அனைத்து நேயர்களுக்கும் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலையின் அன்பான வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. ஜோதிடத்துறையில் ஒரு சில நோய்கள் விஷயங்கள் வந்து எடுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக எடுக்க முடியும். எப்படின்னா, இப்போது ஒரு பொண்ணுடைய ஜாதகத்துக்கு அப்படிங்கும்போது 9ஆம் அதிபதி சூரியன் குரு 3 பேரும், அதாவது லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி சூரியன் குரு, இந்த 3 பேரும் லக்னத்திற்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்தாங்கன்னா அந்த பொண்ணுக்கு கர்ப்பப்பை டியூப்ல குழந்தை கருத்தரிக்குங்கிறாங்க. அப்போ 9ஆம் பாவம் கர்ப்பம் தரிக்கக்கூடிய ஒரு கர்ப்பம் வெளியேறக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அது சூரியனும் மறைஞ்சு குருவும் மறைஞ்சு 9ஆம் அதிபதியும் மறைஞ்சதுன்னா அந்த கர்ப்பப்பை டியூப்ல தான் குழந்தை கருத்தரிக்கும், கர்ப்பப்பைக்குள்ளே போகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு பொண்ணுக்கான கர்ப்பப்பை சம்மந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கன்னா, இப்போ நீங்கள் எங்கே வேணாலும் கர்ப்பப்பை இருக்குதுன்னு எடுக்க முடியாது. இப்போ லக்னத்திற்கு 5ஆம் பாவம் கற்ப சொல்லக்கூடிய இடம். ஆனால் கர்ப்பப்பை அப்படின்னு எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ அது சுவாதி துலாம் ராசி, துலாம் ராசி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய பெண்களுடைய அடிவயிறுன்னு சொல்லக்கூடிய இடம். இப்போ சுவாதி, சித்திரை, விசாகம் இந்த 3 நட்சத்திரமும் அங்கே இருக்குது. அப்போ அந்த நட்சத்திரங்களில் ஒரு செவ்வாய் கேது, சனி கேது காம்பினேஷன் இருந்து அந்த வீட்டில் தொடர்பு பெற்று அந்த நட்சத்திரங்களில் இருந்து அல்லது அந்த பார்வை செலுத்தி அதனுடைய தசாபுத்தி காலங்கள் வரும்போது கர்ப்பப்பையில் அலர்ஜி, கர்ப்பப்பையில் தேவையில்லாத பிரச்சனைகள், அந்த இரத்த கட்டிகளாகட்டும் அல்லது நீர்க்கட்டிகளாகட்டும், இந்த மாதிரி கர்ப்பப்பை சம்பந்தமான ப்ராப்ளம்ஸு, அலர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது இறக்கங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டுங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உண்டு. இப்போ நீங்கள் ஒவ்வொரு இடமும் எடுத்தோம் அப்படின்னம்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஏகப்பட்ட, இப்போ சித்திரை நட்சத்திரத்தில் ஈஸி சொல்லுவாங்க. சித்திரை நட்சத்திரத்துக்கு வில்வத்தை கொடுத்துருக்காங்க விருட்சத்தில். ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, சித்திரை நட்சத்திரம் விந்தணுக்களுடைய உற்பத்தி ஆகக்கூடிய இடம். அதற்கு பாருங்க விருட்சம் வில்வத்தை கொடுத்துருக்கான். அப்போது ஒருவேளை அந்த கருமுட்டையிலுடைய அந்த உயிரணுக்களுடைய கவுண்டவுன் ஆண்கள் ஜாதகத்தில் கம்மியாக இருக்குது, புத்திரபாக்கியம் லேட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பாருங்களேன், கன்னியில் இருக்கிற சித்திரை நட்சத்திரத்தில், துலாமில் இருக்கிற சித்திரை நட்சத்திரம் ரெண்டு பக்கமும் இருக்கிற ரெண்டு ரெண்டு பாதம், அதில் ஏதாவது ஒரு பாவ கிரகங்களோ அதனுடைய தசாபுத்திகளோ இருந்தால் தான் அது வந்து லாக் ஆகும். அப்போ இந்த செவ்வாய் சனி காம்பினேஷன், செவ்வாய் கேது காம்பினேஷன், சனி கேது காம்பினேஷன் இதெல்லாம் இருந்ததுன்னா அதை அந்த டியூபை அடைக்கும் அல்லது அந்த முட்டைகளை உற்பத்தி பண்ண விடாமல் வச்சுருக்கும். அப்போ இதுக்கு தான் அந்த வில்வத்தை கொடுத்துருக்காங்க, பரிகாரமும் அங்கேயே கொடுத்துருக்காங்க. அப்போ அது ஒரு 5 வில்வம் எடுத்துக்கிறது, சிவனுக்கு வில்வ சாத்தி வழிபாடு செய்கிறது, விரதம் இருக்கிறது, பிரதோஷத்தன்னைக்கு விரதம் இருக்கிறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு உண்டான அற்புதமான ஒரு அந்த புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வம்ச விருத்தியை கொடுக்கக்கூடிய அம்சத்தை சித்திர நட்சத்திரம் தான் கையில் வச்சிருக்கு. அதாவது ஒரு ஒரு யோகத்தை நமக்கு ஒரு பிறவிக்கு ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய வாழ்வாதாரத்துக்கு கொடுக்க வேண்டிய யோகத்தை வைத்திருக்கக்கூடிய கிரகமே பாவிகளால் சூழப்படும் போது, பார்க்கப்படும் போது, அதனுடைய சாரம் ஏறும் பொழுது அந்த கிரகங்களே தோஷமாக மாறுகிறது. இவ்வளோதான் விஷயம். அது என்னன்னு பார்த்து அதை சரி செஞ்சு அதன் மூலியமாக வழிபாடு செய்யணும். அதை விட்டுட்டு எந்த கோயிலில் போய் எப்படி வழிபாடு செஞ்சாலும் ஏதாவது ஒரு விதத்தில் அதை சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பணத்தை கொடுத்து சரி பண்ணிடலாங்கிறதோ ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணிடலாங்கிறத விட அந்த கிரகத்தினுடைய சாராம்சம் தெரிந்து அதற்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னம்னா உண்மையாலுமே அற்புதமான விஷயம் இருக்கும். இப்போ நீங்கள் ஒவ்வொரு லக்னங்களுக்கு பாதகம்னு ஏன் வச்சுருக்காங்க? இப்போ சரராசிக்கு சனி பகவானை பாதகாதிபதியாக வச்சுருக்காங்க, 11ஆம் அதிபதியாக. அப்போ பொதுவாகவே எந்த ராசிக்கு எடுத்துக்கிட்டாலும் 11 பாதகங்கிறோம். அதே மாதிரி இப்போ நீங்கள் உபயராசி வச்சுக்கோங்களேன், உபயராசிக்கு 7ஆம் இடம் பாதகம். 7ஆம் இடம் பாதகம் அங்கே எந்த கிரகம் இருந்தாலும் பாதகம் செய்யுமா? செய்யாது. 7ஆம் இடத்துல செவ்வாயோ சனியோ, ஏன்னா 7ங்கிறது களத்திரஸ்தானம், கணவனோ அல்லது மனைவியோ. அப்போ அந்த 7ஆம் பாவத்தில் செவ்வாய் சனியினுடைய காம்பினேஷன் அங்கே வந்து அந்த 7ஆம் இடத்துல இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை என்பது ஒன்று லேட் மேரேஜோ இல்லை டிவோர்ஸோ அல்லது திருமணம் சாட்டிஸ்ஃபைடு இல்லாத நிலையோ அந்த இடத்துல வரும். எல்லாருக்கும் அது கொடுத்துறாது. இப்போ 7ஆம் அதிபதியோட தொடர்பு யாருக்கு? பெண்ணுக்கு. அதுலேயும் பிரிக்கணும். பெண்ணுக்காக இருந்தால் 7ல் செவ்வாய் இருக்கும் பொழுது திருமண தோஷத்தை தருகிறது. ஆணாக இருந்தால் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது திருமண தோஷத்தை, லேட் மேரேஜை அது கொடுக்குது. அப்படிங்கிறதுல இன்னும் பாவ கிரகங்கள் சேர சேர அதனுடைய வீரியம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். இதில் சுபகிரக பார்வை இருந்ததுன்னா நோ ப்ராப்ளம். இதில் இன்னும் தசாபுத்தி வரும் பொழுது கண்டிப்பாக அந்த விஷயத்தை செய்யுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மாதிரி ஜாதகத்தில் ஒரு காலபுருஷ தத்துவத்துக்குள்ளே இருக்கக்கூடிய 12 ராசிகளில் எவ்வளோ ஒரு அற்புதமான விஷயங்களை வச்சுருக்காங்கங்கிறது நம்ம அதை படிக்க படிக்க தான் இருக்குது. இப்போ நம்ம ஸ்திர ராசியை சொல்கிறோம். ஸ்திர ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் தான் பாதகஸ்தானம். அப்போ ஆணுக்காக இருந்தால் தந்தை, அப்போ தந்தைங்கிற ஒரு விஷயந்தான் பாதகஸ்தானம் ஆகுது. அப்போ தகப்பனாரை விட்டு வெளியேறி செல்வது அல்லது தான் தகப்பனார் நல்லா இருக்கிற வரைக்கும் அந்த பையனால் எந்த ஒரு பாக்கியங்களையும் அடைய முடியாத நிலை, இதெல்லாம் இயல்பாகவே வந்துடும். நீங்கள் ஸ்திர லக்னங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தகப்பனாருக்கும் மகனுக்கும் உண்டான அந்யோன்யம் குறையும். இதெல்லாம் நீங்கள் அனுபவத்திலேயே பார்க்கலாம். இப்போ பெண்ணாக இருந்தால் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானங்கிறது, புத்திரஸ்தானங்கிறது, அவருடைய பாக்கியவதியாக வாழக்கூடிய பாவமே பாதகஸ்தானமாக ஆகும்போது அப்போ அவங்களுக்கு தேவையில்லாத அது அங்கேயும் கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளோ அல்லது பாக்கியத்தில் பிரச்சனையோ இல்லை அது இன்னும் திதிசூன்ய பாதகங்களாக பாதக கிரகங்கள் பார்வை சேர்க்கை அப்படிலாம் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 6, 8க்கு உண்டான கிரகங்கள் அங்கே இருப்பது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாக்கியத்தை அடைவதற்கு அவள் ஆணை விட போராடி தான் ஆகணுங்கிற விஷயமெல்லாம் வந்துடும். ஒவ்வொரு லக்னங்களுக்கும் ஒரு ராசிகளுக்கும் ஜாதகத்துக்கு அந்த அந்த கட்டங்களுக்குள்ளேயே அருமையான பேட்டர்னை டிசைனை வடிவமைச்சு வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். அது தெரிஞ்சு புரிஞ்சு பயணிங்க.
ஏன்னா இப்போ நாங்கள் ஜாதகம் படிக்க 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 பார்த்தீங்கன்னா ரொம்ப மிராக்கலாக இருக்கும். எனக்கே ஒவ்வொரு விஷயங்கள் படிச்சுட்டு அந்த ஜாதகங்கள் வரும்பொழுது அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே ஜிம்முங்கும். அந்த அளவுக்கு விஷயங்கள் வந்து ஜாதகத்துக்குள்ளே இருக்குது. நம்ம பரிகாரங்களோ வழிபாடுகளோ எல்லா விஷயத்தையும் பூர்த்தி பண்ணிடாது. நம்மை ஒழுங்கு நிலைக்கு கொண்டு போகிறது மட்டும்தான் தியானங்களாக வழிபாடுகளாக இருக்குமோ தவிர, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நம் கட்டத்தில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சு நல்ல ஜோதிடர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன்படி நம்ம நடந்தோம்னா கண்டிப்பாக இந்த விஷயங்களை மாற்றுறதுக்கு உண்டான அமைப்பு உண்டு என்பதை கூறி இந்த அற்புதத்தை எனக்கு வாரி வழங்கிய பிரபஞ்சத்திற்கும் என் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். கருத்துக்களும் விமர்சனங்களும் வரவேற்கப்படுகிறது. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் தொடர்ந்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு நான் நேரடியாக கொடுக்குறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க.